Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே.
ஆண்கள் ஏன் தர்பூசணியின் தோலை கட்டாயம் சாப்பிட வேண்டும் என தெரியுமா? வெயிலுக்கு குளு குழுவென தர்பூசணியை சாப்பிடுவது குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை அனைவருக்குமே பிடித்தமானது. தர்பூசணியில் அதிக நீர் சத்து, பொட்டாசியம் மற்றும் சக்தி வாய்ந்த லைகோபின் இருப்பது தெரிந்த விஷயமே. அதே சமயம் தர்பூசணியின் ஓட்டு பகுதியில் நாம் தூக்கி எறிந்து விடுவோம். ஆனால் இந்த வீடியோவை பார்த்தால் அதன் கடினமான ஓட்டு பகுதியை தூக்கி எறியவே மாட்டீர்கள். உடல் தசை வலிமைக்கு தர்பூசணியின் ஓட்டில் உள்ள சிட்ருலின் என்ற அமினோ அமிலம் தசை வளர்ச்சிக்கு உதவுகிறது. இதனால் ஜிம்மில் பயிற்சி செய்பவர்கள் தர்பூசணியின் ஓட்டையும் சாப்பிட்டால் தசை வளர்ச்சி அதிகரிக்கும். உடல் எடை குறைய தர்பூசணியின் தோலில் நார் சத்து உள்ளது. கடின உப்புக்களை நீர்க்கச் செய்து வெளியேற்றிவிடும். இதனால் உடல் எடை குறையும்.
TV.com.
இரத்த கொதிப்பு. தர்பூசணியின் தோல் பகுதி உடல் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. மருத்துவ ரீதியாக இது நிரூபிக்கப்பட்டுள்ளது. சிறுநீரகத்திற்கு சிறப்பு. சிறுநீரகத்தின் பாரத்தை தர்பூசணியின் தோல் பகுதி குறைக்கிறது என தெரியுமா? சிறுநீரகத்தில் கிருமி தொற்று ஏற்படாதவாறும் சிறுநீரக கற்கள் உண்டாகாதவாறும் தடுக்கிறது. Prostate cancer. தர்பூசணியின் ஓட்டிலுள்ள சக்தி வாய்ந்த லைகோபின் ஆன்டி ஆக்சிடென்ட் பலவித புற்றுநோய்கள் வராமல் தடுக்கிறது. குறிப்பாக ஆண்களை பாதிக்கும் புரோஸ்டேட் கேன்சர் வராமல் தர்பூசணியின் மேல் பகுதி காக்கிறது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.